Hello guys, welcome to today's video. இன்றைக்கி வந்து நம்ம காந்தலூரில் இருக்கோம். ஸோ ரெண்டு நாள் தொடர்ந்து ட்ராவல் பண்ணி இன்றைக்கி நம்ம மதுரை ரீச் ஆகி அங்கேருந்து வந்து காந்தலூர் வந்து வந்திருக்கோம்.
ஆக்சுவலாக நம்ம இப்போ இருக்க பிளேஸ் வந்து மறையூர்.
இந்த ஸ்டே தான் நம்ம இங்கே இப்போ ஸ்டே பண்ணியிருக்கோம்.
இந்த ஸ்டேயில் தான் நம்ம இப்போ ஸ்டே பண்ணியிருக்கோம். ஒரு ஃபோர் பெட்ரூம்ஸ் கிட்ட இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து எப்போதுமே இந்த மாதிரி மிஸ்டியாகவே இருக்காதாமா. ஆனால் இப்போ நாங்கள் போன டைம் வந்து பயங்கர மிஸ்டியாக இருந்துச்சு.
கீழே வந்து நம்ம வந்த வண்டி ரெட்டு.
இந்த பஸ்ஸில் தான் நம்ம வந்தது இங்கே மதுரை டு
ஸோ அந்த ரெட்டு இந்த பஸ்ஸில் தான்.
மறையூர்.
ஸோ இந்த ரூமை ஒட்டி பார்த்தீங்கன்னா இங்கே நைட்டு வந்து ஃபயர் கேம்ப்லாம் இங்கே போட்டுக்கலாம். அதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அப்படியே மேலே போய் மாடிக்கு போய் பார்ப்போம். வா, பின்னாடி ஒரு பெரிய ஃபாரஸ்ட் இருக்குது. இங்கேருந்து வியூ பார்க்க உண்மையிலே சூப்பராக இருக்குது.
இங்கே ஹாயாக உட்காந்து ஃபோன் பார்த்துட்ருக்கார்ல, அவர் தான் என்னோடய அசிஸ்டன்ட் மேனேஜர்.
இவர் தான் என்னோடய அசிஸ்டன்ட் மேனேஜர்.
அங்கே ஒரு பிங்க் கலர் ஷர்ட் போட்டிருக்கார்ல, அவர் தான் என்னோடய மேனேஜர். ஸோ அடுத்த ரெண்டு நாளைக்கு வந்து இவங்க கூட தான் நான் ட்ராவல் பண்ண போகிறேன்.
ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் மலை, ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது.
இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ அடுத்து நம்ம எந்த ஸ்பாட்டுக்கு போக போகிறோன்னா, இங்கேருந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஒரு ப்ளேஸுக்கு போவோம். போகிற வழி பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல்லாக வந்து ஒரு அப்ஹில்லாக தான் இருக்கும். மவுண்டெயினில் ஏறுவோம். அண்டு கொஞ்சம் ஆஃப் ரோட்ஸும் இருக்குது. ஸோ போக போக பார்ப்போம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிப்புக்கு பே பண்ணவங்க வந்து இந்த ஹோட்டலில் தான் நமக்கு ஃபுட்டு வாங்கி கொடுத்தாங்க, பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ அதை நம்ம சாப்பிட்டோம்.
கைஸ், இப்போ இந்த ஹோட்டலில் தான் நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பாடு சொல்கிறதுக்குள்ள நான் நார்மலாக இருந்துச்சு. ஸோ இனிமேல் வந்து நாங்கள் வாட்டர் ஃபால்ஸ் தானே, வாட்டர் ஃபால்ஸ் போகிறோம் போகிறோம் அங்கே போய் கண்டினியூ பண்ணுவோம். தள்ளு தள்ளு
தள்ளு தள்ளு தள்ளு தள்ளு தள்ளு தள்ளுறா.
தள்ளி உட்காரு.
வாங்க எல்லாரும் வாங்க.
எவ்வளோ தூரம்? அவ்வளோ தூரம் தானா?
இந்த இதுக்குள்ளே ஃப்ரேம் இந்த கல்லோட முடிஞ்சுச்சு. One two three. அந்த வாந்தி எடுக்க பொண்ணே சேர்த்து போடு. ரவீனா ஹெல்ப் பண்றாங்க. ஆனா
அந்த வாட்டர் ஃபாலுக்கு போகிற வழி வந்து ரூட்டு பயங்கரமாக இருந்துச்சுங்க. அப்படியே ஒரு ஹில்ஸில் தான் ஏறி போனோம். அப்படியே ஏறி போக ஏறி போக வியூ வந்து அங்கேருந்து பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த ஹில்ஸில் அதிகமாக வண்டி ஓட்டுறவங்களே பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமாக இந்த ஜீப் தான். அதோட கேரளான்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு எல்லாமே ஜீப் தான் அதிகமாக வச்சுருக்காங்க. அதுவும் மஹேந்திரா பயங்கரமாக இருந்துச்சு. இந்த ரூட்டில் ஓட்டுற டிரைவர்ஸுக்கே ஒரு பயங்கர டிரைவிங் டிரைவிங் ஸ்கில் உள்ளவங்களால தான் இங்கெல்லாம் ஓட்ட முடியுது. அந்த மாதிரி ட்ரைவ் பண்ணுறாங்க எல்லாருமே. அண்ட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்க இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜீப் இருக்குன்னு. இங்கே உள்ள எல்லா ஜீப்பும் நம்மளை மாதிரி டூரிஸ்ட்டுங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கான ஜீப்பு தான். ஸோ அங்கே அங்கே உள்ள அந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு தான் நம்ம போகணும். ஸோ எப்படியோ இங்கே வந்துட்டோம் ஃபைனலி. எப்படி இருக்குது பாருங்கள் ஃபால்ஸு. நான் இங்கே குளிக்கலான்னு தான் வந்தேன். பட்டு கூட உங்க வந்தவங்க யாருமே மோஸ்ட்லி குளிக்கலை. அதோட நான் ட்ரெஸ்ஸையும் நான் அப்புறம் ரூம்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் நாங்கள் குளிக்கவே இல்லை. பட்டு தண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ சில்னஸாக இருந்துச்சு. அதோட கிளைமேட்டும் சில் கிளைமேட்டு தானே, அதனால் சூப்பராக இருந்துச்சு மிஸ்டியாக அந்த இடமே. அண்ட் அதுக்கப்புறம் நாங்கள் இன்னொரு வியூ பாயிண்ட்டுக்கு போனோம் அந்த ஃபால்ஸ் முடிச்சுட்டு. ஸோ அந்த வியூ தான் நீங்கள் இங்கேருந்து பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே லைட்டாக ஊட்டியை பார்த்த மாதிரியே எனக்கு மனசுக்குள்ள ஒரு ஃபீலு. அண்ட் அது முடிச்சுட்டு நாங்கள் கடைசி ஃபைனலாக வந்து jeep ride, off road jeep ride போனோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மலையில் பார்த்திங்கன்னா ஜீப்ஸு சும்மா நம்ம சின்ன சின்ன வண்டியை ஓட்டுற மாதிரி அந்த மலையில் அவ்வளோ ஹைட்டில் வந்து இவங்க ஜீப்ஸை வச்சு ஓட்டிகிட்ருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவே அட்வென்ச்சரஸாக இருந்துச்சு. ஸோ அங்கே எடுத்த ஸோ கொஞ்சம் நஞ்ச கிளிப்பெல்லாம் நான் அட்டாச் பண்ணி போடுறேன், பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருந்துச்சு. அண்டு இந்த மாதிரி நிறைய vlogs பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இதோட பார்ட் வீடியோ வந்து நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். Until bye from Anand. Bye guys.